நண்பர்களே, எல்லாரும் நாம் காளியம்மன் கோவில் திருவிழா பார்க்க போகிறோம். அனுமந்த பக்கத்தில் இருக்கிற கோமட்டி சாவடி காளியம்மன் கோவிலில் நடந்த திருவிழா. தேர், செடலு, அப்புறம் அம்மியில் வந்து மஞ்சள் இடிப்பாங்க. அதெல்லாம் பார்த்து கண்டுகளிங்க. கொஞ்சம் டைமில் காரணத்தினால நம்ம வீடியோ கொஞ்சம் லேட்டாக எடிட் பண்ணி பார்க்க போடுறோம். மேலும் இதே மாதிரி வீடியோ பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்து அம்மனோட அருள் பெறுங்க. கொம்பு மஞ்சள் அரைச்சி எடுத்து, அம்மா அரைச்சி எடுத்து, பூசி பூசி குளிக்கவும் வச்சு, உன்னை குளிக்க வச்சு, உச்சி மலை மாலையும் கட்டி உன் கழுத்தில் போட்டு கும்பிடவ வாழ்வு வாழ்வ கக்க வாடி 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 அம்மா. பூப்பதையும் காய்ப்பதையும் காப்பவளே அம்மானி, காப்பவளை கொலை செஞ்சா கடவுளும் பொய்யாகி அம்மா. குங்குமத்தை கொடுத்த கையால் மங்களத்தை பறிக்கலாமா? கொழவிடி அம்மானி கோரபலி கேட்கலாமா? அம்மா புருஷ வரம் கேட்டு இங்க ஒரு காலில் தவ இருந்த மாங்காட்டு காமாட்சியே வாடியம்மா. அம்மா அம்மா தாயே அம்மா குடிச அம்மா குடிச முதல் அம்மா குடிச முதல் மாறி வர குடும்பத்த பெண்களுக்கு தாலி இல்ல வாழ்க்கை இங்க கேளியம்மா. வந்து வீடு கோபமிட்டு வந்து வீடு பூவும் போட்டு தந்த வீடு அடி வந்து விடு வந்து விடு நம்ம வீடு பக்கத்து கிட்ட இங்கே வந்துடமா வந்துடமா. மண்ணுக்குள் நீ நல்ல நீரமா, காத்தும் கனலும் நீயம்மா, வானத்தை போல நின்னு பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா, இந்த மனம் முழுதும் நீதானே, வந்த விழுத்துணையும் நீதானே, தங்க திருவழியை தொழுதோமே, இங்கே மனமுருக அழுதோமே, சீரேஸ்வரி காமேஸ்வரி வேறாறு நீதானம்மா, Mariamma Mariamma திரிசூலியம்மா நீலியம்மா கருமாரியம்மா Mariamma திரிசூலியம்மா சூழியம்மா. தலைமேல மணிமகுடம் என் தாயி தந்த பூக்கரகம், நிலையாக நிலைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும், உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி வேண்டும் வரம் தர Mariamma Mariamma வாரியம்மா திரிசூழியம்மா சூரியம்மா Mariamma Mariamma திரிசூழியம்மா சூரியம்மா. நீ எங்கள் தாயென்று காணகட்டும், நிழம் நிஜமே இங்கே மாறட்டும், தாயே கரு Mariamma கோழவீதியம்மா ராஜகாளியம்மா பாளையத்தம்மா பங்காரை மாயம்மா முத்து Mariamma பத்ரகாளியம்மா முண்ட கன்னியம்மா எங்க சென்னியம்மா குங்குமத்தை கோதை அன்னையே சோதைய செந்தூர தெய்வான சிங்கார பூபதி அன்னை விசாலாட்சி சௌடாம்பிகை வீரப்பாச்சி சுந்தரனியே சௌந்தரமாலியே வள்ளியம்மா எங்க அல்லியம்மா தங்க செல்லியம்மா எங்க சிந்தாளம்மா ஆதி அங்காளம்மா எங்கள் கெங்காளம்மா அருள் முப்பாத்தம்மா எங்க வெப்பாத்தம்மா சிங்காரி ஒய்யாரி சங்காரி உமையம்மா மன்னாரி ப பொன்மாரி செல்லாயி சிலம்பாயி மருவத்தூர் அம்மாவே. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை யாரம்மா? குத்தமில்லா ஒரு உத்தம நெஞ்சுக்குள் சோதனை எதுக்கு? அவர் கட்டிய தாலிக்கு பூவு பொட்டுக்கும் காவல் கோடி எனக்கு. திருக்கடையூரின் அபிராமியே சிதம்பரத்தில் நீ சிவகாமி, திருப்பத்தூரில் பூமாரி திருவேற்காட்டில் கருமாரி தாயே மண்டை காட்டின் பகவதியே மயிலாப்பூரின் கற் கற்பகமே கொல்லூர் வாழும் மூவாம்பிகா தட்சிணேஸ்வர பவதாரியே ஜெகதம்பா வடிவாம்பா கனகாம்பா லலிதாம்பா வரம் நானாம்பா நாகத்தம்மா ஸ்வர்ணம்பா சென்னியம்மா பொன்னியம்மா கங்கையம்மா செஞ்சியம்மா கோணியம்மா குலுக்கியம்மா கன்னியம்மா துளசியம்மா ஸ்ரீ சைலத்து பிரம்மாண்ட பெரியநாயகி ஸ்ரீரங்கப்பட்டினத்து ரங்கநாயகி தாலி கத்த மங்களம்மா தையல் நாயகி மருத்துவர் அம்மா வேணி. ஓம் சக்தி ஓம் சக்தி தாயே, உலகாலும் ஒரு நீயே தா.